மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குழந்தைகளுடைய தனித்திறமையை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கோடு நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கலை நிகழ்ச்சி போட்டிகளை மிகச்சிறப்பாக, விளையாட்டுப் போட்டிகளை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றது. கலை நிகழ்ச்சியையும் விளையாட்டு திறமையும் நான் ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் உங்களை எல்லாம் நேரில் சந்திக்கும் பொழுது உண்மையிலே மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பிரமிப்பும் ஏற்படுகின்றது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டு குழந்தைகள் சத்தாக வளர வேண்டும் என்று சத்துணவு தந்தாங்க. மதிய உணவோடு முட்டை கொடுத்தாங்க. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் நலன் கருதி முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றோம். ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை குழந்தைகளையும் போற்றி பாதுகாத்து வருகின்றார் உங்களை. அதே ஒரு கலைத்துறையில் சாதிக்குள்ள தம்பிகள் தங்கைகள் அவரவர் தனித்திறனுக்கு ஏற்ப வாழ்வில் உயரங்களை தொடுவதற்கும் ஒரு அண்ணனாக இருந்து என்றைக்கும் நான் உங்கள் துணை நிற்பேன் என்று நான் கூறிக்கொண்டு,
exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
இந்த ஸ்டேடியத்தில் விளையாட்டு அரங்கத்தில் பல்வேறு சமயங்களில் பல்வேறு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நேஷனல் ஈவெண்ட்ஸ், இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ்லாம் கூட இந்த ஸ்டேடியமில் நடந்திருக்கு. ஆனால் எந்த நிகழ்ச்சியும் இல்லாத அளவுக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு மாணவ மாணவிகள் எழுச்சியோடு, உற்சாகத்தோடு, மகிழ்ச்சியோடு, சிரித்த முகத்தோடு, ஆரவாரத்தோடு கலந்து கொண்டிருக்கிறீங்கன்னா மிகவும் அதிகமான நாட்களுக்கு பிறகு இவ்வளவு எழுச்சியான மகிழ்ச்சியான முகங்களை இந்த ஸ்டேடியத்தில் நான் பார்க்க வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக அரசு மற்றும் நிதி உதவி பெறுகின்ற இல்லங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு மாநில அளவில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கல்ச்சுரல் கலை நிகழ்ச்சிகள் இதில் வெற்றி பெற்றோருக்கு பரிசளிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன். தமிழ்நாடு முழுவதும் இருந்து 183 அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறுகின்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் NGOs உள்ளிட்ட குழந்தைகளுடைய தனித்திறமையை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கோடு நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கலை நிகழ்ச்சி போட்டிகளை மிகச்சிறப்பாக, விளையாட்டுப் போட்டிகளை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றது. உங்களுடைய கலை நிகழ்ச்சியையும் விளையாட்டு திறமையையும் நான் ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் உங்களை எல்லாம் நேரில் சந்திக்கும் பொழுது உண்மையிலே மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பிரமிப்பும் ஏற்படுகின்றது.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டு குழந்தைகள் சத்தாக வளர வேண்டும் என்று சத்துணவு தந்தாங்க. மதிய உணவோடு முட்டை கொடுத்தாங்க. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் நலன் கருதி முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றோம். உங்களுடைய வீட்லையும் இன்றைக்கு சத்தான உணவு வகைகள், உங்களுக்கு தேவையான பொருட்களை நம்முடைய அரசு தொடர்ந்து வழங்கி வருகின்றது. அதனால்தான் ஒரு தந்தை, ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை குழந்தைகளையும் போற்றி பாதுகாத்து வருகின்றார் உங்களை. அதனால இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் எந்த மாவட்டத்திற்கு, தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாவட்டத்திற்கு சென்று குழந்தைகளை சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு குழந்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை உரிமையோடு, உற்சாகத்தோடு, அன்போடு அப்பா அப்பா என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு குழந்தைகள், மாணவர்கள் நலனுக்காக எந்தெந்த வகையிலெல்லாம் திட்டங்களை செயல்படுத்த முடியுமோ அந்தந்த வடிவங்கள் நம்முடைய திராவிட மாடல் அரசு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில அரசு மற்றும் அரசு உதவி பெறுகின்ற இல்லங்கள்ல உள்ள குழந்தைகள் உள்ளம் மகிழ வேண்டும், உங்களுடைய டேலண்ட்ஸ் எல்லாம் வெளியே தெரிய வேண்டும், உங்களுடைய திறமைகள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று இந்த கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடத்தப்பட்டுள்ளன. எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு என்பதை தாண்டி யார் யாருக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து அதை எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்படுவதுதான் உண்மையான சமூக நீதி. அந்த வகையில் தான் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கார். அதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் ஒரு சிறந்த எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டு. உண்மையிலேயே சமூக நலத்துறைக்கு எங்களுடைய விளையாட்டுத்துறை சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் விளையாட்டுத்துறை திறமையாளர்களை கண்டறிய வேண்டும் என்று எங்கள் துறை சார்பாக ஏராளமான முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். உதாரணத்திற்கு சில திட்டங்கள்: கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம், முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள், தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன், இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த முன்னெடுப்பு மூலம் பல்லாயிரக்கணக்கான இளம் விளையாட்டு வீரர்களை நாங்கள் அடையாளம் கண்டு வருகின்றோம். இன்னும் கூடுதலான விளையாட்டு வீரர்களை அடையாளம் காண்பதற்கு நம்முடைய சமூக நலத்துறை நடத்துகின்ற இது போன்ற நிகழ்ச்சிகள் நிச்சயம் எங்களுக்கு பேருதவியாக இருக்கும். அதே போல தனித்திறமை மிக்க மாணவர்களை அடையாளம் காண பள்ளிக்கல்வித்துறை சார்பாக கலை திருவிழா போன்ற நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறுகின்றன. இன்று இன்னொரு ஸ்பான்சர்ஸ், இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து ஸ்பான்சர் செய்துகின்ற அந்த IOCL நிறுவனம், அதே போல் நலந்தாவே ஃபவுண்டேஷன் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளுக்கு உங்களுடைய ஆதரவு அரசுக்கு என்றுமே தேவை. இங்கே சமூக நலத்துறையானது விளையாட்டு, கலை சார்ந்த நிகழ்ச்சிகளை ஒன்றாக நடத்தி இருக்கிறது. எனவே மீண்டும் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியின் மூலம் இவ்வளவு மாணவர்களை ஒரே இடத்துல சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளவர்கள் அடுத்தடுத்து விளையாட்டுத்துறையில் சாதிக்க நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை நிச்சயம் உங்களுக்கு என்றைக்குமே உறுதுணையாக நிற்கும். அதே ஒரு கலைத்துறையில் சாதிக்குள்ள தம்பிகள் தங்கைகள் அவரவர் தனித்திறனுக்கு ஏற்ப வாழ்வில் உயரங்களை தொடுவதற்கும் ஒரு அண்ணனாக இருந்து என்றைக்கும் நான் உங்கள் துணை நிற்பேன் என்று நான் கூறிக்கொண்டு இந்த மாபெரும் விழாவில் வெற்றி பெற்று பரிசுகளை வென்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.